Hello friends, welcome to my Deepshali's Kitchen. நம்ம இப்போ தீப்ஷாலிஸ் கிச்சனில் பார்க்க போகிற healthy tips என்னன்னா, சிக்கனை நம்ம எப்படியெல்லாம் சாப்பிடலாம், இதில் என்னென்ன நன்மைகள் இருக்குது, இது யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, இது சாப்பிட்றதால நம்ம உடலில் என்ன விதமான நோய்கள் குணமாகுது, இதை எப்படி சமைச்சு சாப்பிட்லான்னு நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கனில் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான நன்மைகள் நிறைய இருக்குது. இதில் புரதம், விட்டமின், தாதுக்கள் போன்ற நல்ல ஊட்டச்சத்துக்களும் இருக்கிறதால இது நம்முடைய உடலுக்கு மிகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கு. இதுல நிறைய ஊட்டச்சத்துக்களும் நன்மைகளும் இருந்தாலும் இதை வந்து அதிகமான எண்ணெயில பொரிச்சு சாப்பிடும்போது இதை அதிகமாக கலோரிஸை உண்டு பண்றதால நம்ம உடல் எடை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய உடல்ல வந்து நீர் வந்து பாதுகாப்பு குறையிறதுக்கும் வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஸோ இதை நீங்க சாப்பிட்றதுக்கு நல்ல சிறந்த முறையில வேக வச்சு குழம்பு மாதிரி சாப்பிடும் போது இதில் இருக்க சத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு அதிகம். சிக்கனை நம்ம சாப்பிடும்போது இதில் நிறைய ஆரோக்கிய நன்மைகள், பயன்கள் அதிகம் இருக்கு. இது சில நோய்களை குணப்படுத்துறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் நம்ம இதை என்ன அளவுல எடுத்திருக்கோம், எந்த முறையில சாப்பிட்றோம் என்பதை பொறுத்து தான் நம்மளுக்கு அது நன்மையா இருக்கும். இல்லைன்னா வந்து சில பிரச்சனைகளை நம்மளுக்கு உண்டாக்க வாய்ப்பு அதிகம். சிக்கன்ல இருக்க அயன் சத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அனிமியா போன்ற பிரச்சனைகள் எல்லாம், நோய்கள் எல்லாம் சரி பண்றதுக்கு ரொம்ப உதவியா இருக்கு. அது மட்டும் இல்லாம இது ரத்தத்துல வந்து ஹீமோகுளோபினை அதிகரிக்கவும் உதவி செய்யுது. சிக்கன்ல இருக்க அதிகமான புரதம் பார்த்தீங்கன்னா இதுல கால்சியம், மெக்னீசியமும் அதிகமா இருக்கிறதால இது எலும்பு வலியெல்லாம் குணப்படுத்த வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம எலும்பு பிரச்சனைகளை வராமலும் தடுக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. சிக்கன்ல இருக்க vitamin B six, B twelve பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நரம்பு செயல்பாட்டை வந்து நல்லா மேம்படுத்துறதுக்கு உதவி செய்யுது. அது மட்டும் இல்லாம நரம்பு தளர்ச்சி, மன அழுத்தம் இப்படிப்பட்ட நரம்பு பிரச்சனைகள் எல்லாம் குறைக்கிறதுக்கும் இது வந்து உதவி செய்யுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன்ல வந்து கொழுப்புகள் குறைவா இருக்கு, புரதம் அதிகமா இருக்கிறதால இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடல்ல வந்து ஹார்மோன் உற்பத்தியை சரி செய்யறதுக்கும் அதிகப்படுத்துறதுக்கும் உதவி பண்ணுது. அது மட்டும் இல்லாம நம்ம உடல்ல இருக்க தேவையில்லாத குறைபாடுகள் எல்லாம் சரி பண்றதுக்கும் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. சிக்கன்ல பாத்தீங்கன்னா நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறதாலையும் கலோரிஸ் வந்து குறைவாக இருக்கிறதாலையும் ரத்த அழுத்தத்தை சரி பண்ண இது உதவி செய்யுது. அதனால இதய ஆரோக்கியத்துக்கு இது ரொம்ப பாதுகாப்பா இருக்க உதவி பண்ணுது. அது மட்டும் இல்லாம இந்த சிக்கன்ல இருக்க புரத சத்தும் அமினோ அமிலங்கள் பாத்தீங்கன்னா உடல் வெப்பத்தை வந்து கட்டுப்படுத்தி நம்ம எடையை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி இப்போ நம்மளுக்கு சில நேரங்களில் அடிப்பட்ட காயங்கள் இருந்தாலும் இந்த சிக்கனை சாப்பிடும்போது அந்த காயங்கள் வந்து சீக்கிரமாக குணமாகிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இத்தனை நன்மைகள் இந்த சிக்கனில் இருந்தாலும் சில பேர் வந்து இதை சாப்பிடக்கூடாது. அதில் பார்த்தீங்கன்னா அலர்ஜி பிரச்சனை இருக்கவங்க, ஆல்ரெடி உங்களுக்கு சில அலர்ஜி ப்ராப்ளம் இருக்குன்னா நீங்கள் வந்து சிக்கனை வந்து எடுத்துக்கிறது முன்னாடி டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து சிக்கனில் வந்து அதிக கலோரி கொழுப்பு இருக்கிற வகைகளை வந்து நீங்கள் தவிர்க்கணும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா சிக்கன் ஸ்கின், அதாவது தோல்லாம் வந்து இல்லாமல் சாப்பிடலாம். அதே மாதிரி எண்ணெயில் அதிகம் பொரிச்சு எடுத்துக்காம நீங்கள் நார்மலாக வேக வச்சு பாயில் பண்ண சிக்கனை சாப்பிடும்போது உங்களுக்கு எடை வந்து கூடாது. அதே நேரத்தில் நீங்கள் நிறைய ஆயில் food ஐட்டம்ஸாக எடுத்துக்கிட்டிங்கன்னா எடை கூடுறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஆல்ரெடி வந்து கிட்னி பிரச்சனை, சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்க சிக்கனை எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் புரதம் அதிகமாக இருக்கிறதால கிட்னி ப்ராப்ளம், சிறுநீரக பிரச்சனைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆல்ரெடி இன்சுலின் எடுத்துட்டு இருக்கவங்க, சர்க்கரை நோய் வந்து சரியா கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்காம அதுக்கேற்ற மருந்துகள் எடுக்காம இருக்கிறவங்க சிக்கனை வந்து கொழுப்போட பயன்படுத்தாம இருக்கிறது நல்லது. இதுல இருக்க புரதச்சத்து பார்த்தீங்கன்னா சர்க்கரையுடைய அளவை வந்து பாதிக்க அதிக வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுக்கும் நீங்க டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கிட்டு சிக்கன் எடுக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். நம்ம சிக்கன் வந்து சாப்பிட்றது நம்ம உடலுக்கு நன்மை தரும் வகையில சாப்பிட்ற சில சிக்கன் வகைகளை நம்ம பார்க்கலாம். இதுல பார்த்தீங்கன்னா கிரில் இல்லைன்னா பாயில் சிக்கன் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இது வந்து சிக்கன்ல இருக்க சத்துக்களை பாதிக்காம குறைஞ்ச எண்ணெயில நம்ம சமைச்சு எடுக்கிறதால இதுல கொழுப்பு வந்து அதிகம் இருக்காது. ஸோ இந்த மாதிரி மெத்தட்ல வந்து சிக்கனை எடுத்துக்கிறது அதிக கலோரியை உண்டாக்காம கொழுப்புகளை அதிகமாக்காம இருக்கும். அதே போல சிக்கன் சாப்பிடும்போது அது தோல் இல்லாம சாப்பிடும்போது ரொம்ப நல்லது. சிக்கன்ல வந்து கொழுப்பு, அந்த தோல்ல பார்த்தீங்கன்னா கொழுப்பு அதிகமா இருக்கும். அதனால தோல் இல்லாம சாப்பிடும்போது நம்ம உடலுக்கு கொழுப்பு சேராம எடையை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கோம். அதே போல சிக்கன் சூப் வந்து நீங்க சாப்பிடலாம். இது வந்து நம்ம பாயில் பண்ணி அதுல சேர்க்கறதால இதுல இருக்க ஊட்டச்சத்துக்கள் பார்த்தீங்கன்னா குறையாம அப்படியே நம்மளுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு சீக்கிரமா செரிமானம் ஆகிறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது நீங்க சூப்பா சாப்பிடும்போது உப்பு மற்றும் மசாலாவை வந்து கொஞ்சம் குறைச்சி ஆட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. காரத்துக்கு தேவைப்பட்டா மிளகுத்தூள் அதிகமா சேர்த்துக்கலாம். சிக்கனை சாப்பிடும்போது வெறும் சிக்கனை மட்டும் சாப்பிடாம அது கூட கொஞ்சம் காய்கறிகள் இல்லைன்னா வந்து முந்திரி, மூலிகைகள் இந்த மாதிரி எல்லாம் நீங்க சேர்த்து சாப்பிடும்போது அதுல இருக்க புரதச்சத்து வந்து குறையாம அப்படியே நம்மளுக்கு கிடைக்கும். கூடுதலா நம்மளுக்கு நார்ச்சத்தும் மினரல்ஸும் அதிகமா கிடைக்கும். இதனால நம்மளுடைய உடலுக்கு வந்து இன்னும் வலிமை அதிகமா கிடைக்கும். அதே போல சிக்கனை வந்து அதிகமான எண்ணெயில பொரிச்சு சாப்பிடாம நீங்கள் வந்து ஏர் ஃப்ரை அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணி செய்கிறதுன்னா செஞ்சு சாப்பிடலாம். குறைஞ்ச எண்ணெயில் செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப ஆரோக்கியமான ஒரு முறையாகும். அதே போல் நம்ம சிக்கன் சமைக்கும் போது பார்த்தீங்கன்னா அதை நல்லா வேக வச்சு தான் சாப்பிடணும். நல்லா வெந்த பிறகு தான் அதில் இருக்க அனைத்து பகுதிகளும் நல்லா வெந்த பிறகு தான் நம்ம சாப்பிடணும். அப்படி அது சரியாக வேகாமல் நம்ம சாப்பிட்டோம்னா அதில் இருக்க சில பாக்டீரியா வந்து நம்மளுக்கு வந்து உடம்புல வந்து சில பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். அதனால சிக்கனை வந்து நல்லா வேக வச்ச பிறகு சாப்பிட்றது ஒரு நல்ல முறையாகும். அதே போல் சிக்கனை சாப்பிடும்போது அதில் இருக்க புரத சத்தையும் கொழுப்பையும் நீங்கள் கணக்கு பார்த்து தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. அளவுக்கு அதிகமாக எடுக்க வேண்டாம். அதே போல் சிக்கனை வந்து பாஸ்தா கூட நீங்கள் சேர்த்து பண்ணலாம். பாஸ்தா சிக்கன் பண்ணி சாப்பிட்லாம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி சிக்கன் ஸ்டூ பண்ணலாம். இதில் வந்து குறைஞ்ச அளவு எண்ணெயை சேர்த்து நல்லா காய்கறிங்களை போட்டு மெதுவாக நம்ம இதை சமைச்சு எடுக்கும்போது அதில் இருக்கிற ஸ்டூ பார்த்தீங்கன்னா நம்ம உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியத்தை அளிக்கக்கூடியதாக இருக்கும். சிக்கனோட காய்கறிங்க சேர்த்து நம்ம வந்து ஒரு பொரியல் மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். காய்கறி ஸ்டில் ஃப்ரை மாதிரி பண்ணலாம். இதுவும் வந்து உடலுக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களையும் நம்மளுக்கு கொடுக்க ரொம்ப ஆரோக்கியமான ஒரு முறையாகும். அதே போல் சிக்கன் சாலடும் செஞ்சு சாப்பிட்லாம். இதில் வந்து உங்களுக்கு விருப்பமான வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா எக்கு ஆட் பண்ணி சாப்பிட்லாம். இந்த மாதிரி சாலடாக சாப்பிடுங்க. அதே போல் சிக்கனை வந்து கறி குழம்பு மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். அப்படி செய்யும்போது அதில் வந்து கொஞ்சமாக ஆயில் போட்டு செய்யுங்க. அதிகமான எண்ணெயை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இத்தனை நன்மைகளும் இருக்கிற இந்த சிக்கனை வந்து நம்ம சரியான முறையில் சமைச்சு சாப்பிடும்போது நம்ம உடலுக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். நல்லா வெந்த பிறகு சாப்பிடணும். எண்ணெய் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சிக்கனில் இருக்கிற தோல் இல்லாமல் சாப்பிடுங்க. அப்போ வந்து கொழுப்பு பிரச்சனை அதிகமாகாமல் இருக்கும். இந்த முறையில் வந்து நீங்கள் சிக்கனை சமைச்சு சாப்பிடும்போது உங்கள் உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.